அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பராக kalani pulicharu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து முன்னாடி அம்மா பாட்டி எல்லோரும் வச்சு கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு இது தெரியுமா என்னன்னு தெரியல, தெரியலைனாலும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த kalani pulicharu வச்சுட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பருப்பு துவையல் அரைச்சாலே அவ்வளோ சோறு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி கழுவுன தண்ணியை முதல்ல எடுத்துக்கணும். நம்ம அன்றைக்கி சாதம் வடிக்க போகிற அரிசியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதில் உள்ள தூசியெல்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணியில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். மீதி தண்ணியை இந்த மாதிரி தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து rasam வைக்க போகிறோம். kalani rasamனு இதை சொல்லுவாங்க. puli rasam, pulicharu எப்படி வேணால் சொல்லலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இருபது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம், அதை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வந்து காரமே இருக்காது, அதனால் நான் ஆறு சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகா காரமாக இருந்தது, குண்டு மிளகாயாக இருந்ததுன்னா நாலு அல்லது அஞ்சு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஒன்று. ஆனால் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போது ஒரு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி நறுக்கிக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போயே இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சீக்கிரம் வதங்கும் உப்பு சேர்த்துட்டோன்னா. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் சேர்த்துக்குவோம். அரிசி கழுவுன தண்ணியில் செஞ்சால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போது இது நல்லா கொதிக்கணும். ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து லேசாக வத்தி இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலைகளை பிச்சு தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட kalani pulicharu ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக செஞ்சிடலாம். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஒரு பருப்பு துவையல் அரைச்சா போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த kalani pulicharu நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.